வந்தே மாதரம். இது மூலம் தினமலர் ரெண்டாயிரத்தி பதினாறு, அறநிலையத்துறையில் ஆட்டம் போடும் அதிகாரி அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அந்த அதிகாரி பேர் பரஞ்சோதி. என்ன பேர்? பரஞ்சோதி. இவர் என்ன பண்ணாருன்னா, நான் அந்த நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் பெருமாள் கோயில் கேஸில் வள அந்த கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்களை சட்ட சட்டவிரோதமாக விற்றதா ஒரு வழக்கு தாக்கல் செய்து அது பெண்டிங்கில் இருந்தது. ரொம்ப நாளாக அது பெண்டிங்கில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் ஆர்டர் வாங்கினேன். அதுக்கப்புறம் அது திருப்பி கண்டெம்ட் போட்டு திருப்பி அப்பீல் போட்டு அப்படி நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இவர் வந்து திருச்செந்தூர் திருநெல்வேலிக்கு மாற்றிடுறாங்க. திருநெல்வேலிக்கு மாற்றிடுறாங்க. இவர் வந்து அந்த அகஸ்தீஸ்வரர் கோயில் ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஞாயிற்றுக்கிழமை அங்கே இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஒரு ஆட்டோவில் அள்ளிக்கிட்டு போகிறாரு. அது அந்த கோயில் வீடியோவில் சிசிடிவி கேமராவில் பதிவாகிருக்கு. இந்த மாதிரி அள்ளிக்கிட்டு போகிறார் சார் அப்படின்னு சொல்லி எனக்கு அங்கேருந்து ஒரு தகவல் வந்தது. அங்கே ஒரு பக்தர் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். நான் உடனே மறுநாள் காலையில் போய் புகார் பண்ணேன். ஜெயான்னு ஒரு மேடம் இருந்தாங்க. அவங்க பொட்டு வச்சுருக்க மாட்டாங்க, பூ வச்சுருக்க மாட்டாங்க. அறநிலைத்துறை ஆணையராக இருந்தாங்க. அவங்ககிட்ட போய் சொன்னேன். அவங்க கல் புண்ணு விழுந்தாங்க மேலே. சரின்னு சொல்லி அதுக்கப்புறமா நான் பரஞ்சோதி இந்த மாதிரி வந்து எடுத்து போயிட்டார், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டேன். அறநிலைத்துறைக்கு ஒரு பெட்டிஷன் போட்டேன். அதுக்கப்புறம் அந்த கேஸில் சொத்தெல்லாம் மீட்கணும், சட்டவிரோதமாக சொத்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூறு கிரவுண்டு கிட்டே இப்போ பிளாக் பண்ணியிருக்காங்க. அதை யாரும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. கோயில் எடுத்துக்கணுன்னா அதுக்கு நல்ல நல்ல ஆட்சி வரணும். நல்ல ஆட்சினா நல்ல ஆட்சி, ஜெபமணி மோகன்ராஜ் ஆட்சி வந்தால் தான் முடியும், வச்சுக்கிட்டுங்களேன். அப்போ நான் என்ன பண்ணேன், இவர் இவருக்கு மேலே புகார் கொடுத்த புகார் மேலே ஒரு என்கொயரி நடத்துகிறாங்க அறநிலைத்துறையில். நடத்திட்டு அவர் அவர் அப்பாவி, அவர் மேலே அந்த மாதிரி தப்பு எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ண பார்த்தாங்க. நான் சொன்னேன், அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டிங் ஃபுட்டேஜ் இருந்தது, அது எங்கே போச்சு, அதில் இருக்குது, அவர் எடுத்து ஆட்டோவில் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஃபுட்டேஜை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. அதை சாப்பிட்டுட்டாங்க. அந்த சக்திவேல்னு ஒரு ஆள் இருந்தார், அந்த ஃபுட்டேஜை அழிச்சிட்டார் போல தெரியுது. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த பரஞ்சோதி தன்னுடைய கவுண்டரில் அந்த மோகன்ராஜ் மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இன்றைக்கி தேதியில் அவரை நம்ம விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் முறையாக விசாரிச்சதுன்னா, அதான் சும்மா அவர் அவருடைய சொந்த பகுதியில் போய் இவர் எவ்வளோ வீடு வச்சுருக்கிறாரு, எவ்வளோ வீடு வாங்கியிருக்கிறாரு, எவ்வளோ எவ்வளோ சொத்து கொள்ளை அடிச்சிருக்காரு, வருமானத்துக்கு அதிகமாக எவ்வளோ சொத்து சேர்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சின்சியராக, அது பிஜேபிக்காரங்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி பார்த்து கண்டுபிடிச்சிங்கன்னா அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காருங்கிற கேஸில் கண்டிப்பாக அந்த பரஞ்சோதி உள்ளே போட்டுடலாம். அந்த பரஞ்சோதியை விடாதுங்க. ஏன்னா ச ஒரு தைரியமாக துணிச்சலாக அங்கே இருந்த ஆஃபீஸில் இருந்த ஆவணங்கள் எழுதிட்டு போகிறான். அதே மாதிரி அறநிலைத்துறையில் இருந்த ஆவணங்களும் சில ஆவணங்கள் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி அதுவும் பேப்பரில் வந்தது. ஏன்னா இப்போ நுங்கம்பாக்கத்தில் சில பெரிய பெரிய பில்டிங்களுக்கெல்லாம் ஆவணமே இல்லை, பேக்ரவுண்ட் பேக்கப் டிப்பா ஆவணங்களே இல்லை அப்படிங்கிற லெவலில் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த பரஞ்சோதி தான். அதனால் ஐயா பரஞ்சோதியை பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். ஐயா ஸ்டாலின் அவர்களே, இல்லை ஐயா சேகர் பாபு அவர்களே, தயவுசெய்து பரஞ்சோதியுடைய சொத்து விவரம் என்னங்கிறத கேளுங்க. ஜெய்ஹிந்த்.